உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம்னா, இப்போ தேர்தல் முடிந்து விட்டது. எல்லாருமே ஒரு கணிப்பு எல்லார் இடத்துலையுமே இருக்கும், யார் வெற்றி பெறுவார்கள்? ஏன்னா நம்ம இவரவருக்கு ஓட்டு போட்டு விட்டோம், வெற்றி பெற போகிறது யார்? ஏன்னா இங்கு பொதுவாகவே நான்கு முனை போட்டியாக இருக்குது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று. இந்த நான்கு முனை போட்டியில் திமுக கூட்டணிங்கிறது ஒரு பலமான ஒரு கூட்டணியாக இருக்குது. ஸோ வெற்றிகள் திமுக கூட்டணிக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இங்கே பலருடைய கணிப்பாகவும் இருக்கின்றது. உண்மையில் அது வாய்ப்பு இருக்கின்றதா அப்படிங்கிற ஒரு கேள்விகளோடு அடுத்து பிரதான எதிர்க்கட்சியாக ஏடிஎம்கே. ஸோ இவர்களுடைய வாக்கு சதவீதம் எப்படி இருக்க போகுது, இது வெற்றிக்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா, ஸோ இந்த ராஜதந்திரம் சரியானதுதானா அப்படிங்கிற இந்த பார்வையில் ஸோ இதுவும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கின்றது. அடுத்த ஒரு விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர். ஏன்னா தங்களுக்கென்று ஒரு ஓட்டு வங்கியை இன்றைய காலகட்டத்தில் பல இளைஞர்கள், ஏன்னா இப்போ வேட்பாளர்கள் நிறுத்தப்படக்கூடிய இடத்துல இப்போ அந்த தொகுதி சார்ந்து சில விடயங்களில் பல இளைஞர்கள் பிரதான கட்சிகளில் வந்துட்டு ஏற்கனவே இருந்தாலும் அவர்கள் இப்போது ஏன் நம் ஓட்டை வந்துட்டு இவர்களுக்கு போட வேண்டும், ஸோ நாம் தமிழருக்கு போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டவர்களும் நம் கண்கூடாக பார்த்த ஒன்றாக இருக்கின்றது. ஸோ அந்த வகையில் இப்போ நாம் தமிழர் எப்படியாக அவர்களுடைய கணக்கு இருக்க இருக்குது, அது யாருக்கு சாதக பாதகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் இன்னும் ஒரு விடயம், பொதுவாகவே தேசிய அப்படிங்கிற போது இது காங்கிரஸ் ஒரு காலகட்டத்தில் இருந்தது. அதுக்கப்புறம் ஏடிஎம்கே ஆளுமை வந்த பிறகு காங்கிரஸ் அப்படியே இங்கு ஒரு சாதாரண ஒரு நிலையில் வந்துவிட்டது. இப்போ இதே பாஜக ஸோ இங்கு எப்படியாக அவர்களுடைய கட்டமைப்பு, ஏன்னா டிஎம்கே ஒரு கூட்டணி, பலமான கூட்டணி இருக்கும்போது இங்கு ஏடிஎம்கே இருக்கும் அப்படின்னு பார்க்கப்பட்ட நிலையில் இப்போ பாஜக சார்ந்த ஒரு பலமான ஒரு கூட்டணியை ஸோ டிஎம்கே பலமான ஒரு கூட்டணியாக அமைக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு பிம்பம் இருக்குது. ஸோ இந்த பிம்பத்தில் இவர்களுக்கான வாய்ப்பு எப்படியாக இருக்குது? ஸோ இதுதான் இங்கு உள்ள கணக்காக இருக்கின்றது. ஏன்னா இவர்களுடைய எதிர்பார்ப்பு, நாங்கள் தமிழகத்தில் காலூன்றி விட்டோம், நாங்கள் 39 இடமும் தமிழகத்தில் வெற்றி பெறுவோம், இரண்டாம் இடம் பெறுவோம் அப்படின்ட்டு சூளுரைக்கிறார்கள். இதில் 40வது இடமாக புதுச்சேரி எப்படியாக இருக்கும் அப்படிங்கிற போது அங்கு தேசிய கட்சியான காங்கிரஸ் பாஜகவுக்கு தான் நேரடி போட்டி இருக்குது. இந்த போட்டியில் அங்கு யார் வெல்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாகவே அது கணிக்கப்படுகிறது. ஸோ களம் அங்கு எப்படியாக வேண்டால் மாறலாம். இரண்டு பேருக்கும் சம பலம் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி தான் புதுச்சேரி. ஸோ வெற்றி யாருக்கு என்பது ஜூன் மாதத்தில் ஜூன் 4ஆம் தேதி நமக்கு தெரிய வந்துவிடும். ஆனால் இந்த 39 தொகுதி நான்கு முனை போட்டியில் இவர்கள் கணக்குகள் என்ன சொல்ல வந்திருக்குது அப்படிங்கிற போது இங்கு சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம், ஓட்டு சதவீதம். இந்த ஓட்டு சதவீதம் பெரிய அளவிற்கு மாற்றம் இல்லை அப்படிங்கிற போது இது சாதகம் யாருக்காக இருக்கும், பாதகம் யாருக்காக இருக்கும்? அப்போ இங்கு மக்களுடைய இந்த தேர்தலை எப்படி அணுகுகிறார்கள் அப்படிங்கிறதுல ஒரு குழப்பம் இருக்கின்றது. ஏன்னா இந்த ஜனநாயக கடமையை நாம் செய்ய வேண்டும், நமக்கென்ன, யார் வந்தால் நமக்கென்ன அப்படிங்கிற அந்த மனநிலையில் தான் இன்று இருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு வேதனையான ஒன்று. அப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு 60% மக்கள் தான் வந்துட்டு யார் ஆட்சி செய்ய வேண்டும்ங்கிறத நிர்ணயிக்கிறார்கள் என்றால் மற்ற 40% மக்கள் ஸோ அவர்களுடைய எதிர்காலம், அவர்களும் வந்து ஓட்டு போட்டால் தானே, அவர்கள் வாக்கை செலுத்தினால் தானே இங்கு ஜனநாயகம் சரியாக இருக்கும். ஆனால் அது ஏனோ இங்கு முறையாக நடப்பது இல்லை அப்படிங்கிறது ஒரு வேதனையான ஒன்று. இதனை சரி செய்ய வேண்டியது தேர்தல் ஆணையத்துடைய பணி. அதனை வருங்காலங்களில் சரி செய்வார்கள் என்று நம்புவோம். இப்போ நம்ம கையில் இருக்கக்கூடியது இன்னொரு விடயம். இரண்டு தொகுதி ஒரு முக்கியமான தொகுதியாக நம்ம ஏற்கனவே இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒன்று கோயம்புத்தூர், இன்னொன்று ராமநாதபுரம். ஏன் இந்த இரண்டு தொகுதியை சொல்கிறோம், மற்ற தொகுதியெல்லாம் எப்படி அப்படிங்கிறது நாம் ஏற்கனவே சொல்லும்போதே ஆரம்பித்து விட்டேன். ஸோ கூட்டணி பலம் டிஎம்கேக்கு எப்படியாக இருக்குது, இப்படியாக நம்ம ஆரம்பித்ததுனால இப்போ இந்த இரண்டு தொகுதிகள் கணிக்கக்கூடிய ஒரு தொகுதியில் யாருக்கு இவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குதா? இந்த கோயம்புத்தூரில் திரு அண்ணாமலை அவர்களும் ராமநாதபுரத்தில் 3 முறை முதல்வர் வாய்ப்பை பெற்ற OPS அவர்களும் எப்படி கள நிலவரம் இருக்குது, யாருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ உங்கள் பார்வையில் ஏன் பாஜகவை பற்றி நாம் பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இங்கு மாற்றம் மாற்றம் சொல்லிட்டு பல காலங்களில் மாற்றங்கள் இருந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. அதில் டிஎம்கேயும் காங்கிரஸும் போட்டியில் இருக்கும்போது மாற்றமாகத்தான் ஏடிஎம்கே உருவானது. அதன் பிறகு டிஎம்கே ஏடிஎம்கே என்று வரும்போது இங்கு மாற்றம் மாற்றம் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு திரு வைகோ அவர்கள் வந்தார்கள், அடுத்து ராமதாஸ் அவர்கள் வந்தார்கள், அடுத்து விஜயகாந்த் அவர்கள் வந்தார்கள். ஸோ இப்போது நாம் தமிழர் சீமான் அவர்கள் களத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அடுத்து யார் இங்கு தேசிய கட்சிகள் வளரவில்லையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருந்த நிலையில் இப்போ பாஜக இருக்கிறார்கள். ஸோ ஏற்கனவே சொன்ன திரு வைகோ அவர்கள், ராமதாஸ் அவர்கள், விஜயகாந்த் அவர்கள்லாம் வந்துட்டு கூட்டணி அந்த நிலைக்கு போன உடனே அவர் மேல்கள் இருந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து சீமான் அவர்களை நோக்கி பார்வை இருக்கின்றது. அடுத்து வரக்கூடியது இப்போ பாஜக தேசிய கட்சிங்கிற போது இவர்கள் உண்மையில் இங்கு நம்மண் நம்மக்கள் இந்த பாத யாத்திரையில் ஏற்பட்ட இந்த தாக்கம், ஸோ இது ஓட்டாக கன்வெர்ட் ஆகுமா, இவர்கள் இங்கு காலூன்றி தான் விட்டார்களா அப்படிங்கிறது ஸோ இந்த தேர்தலில் உறுதிப்படுத்தப்படும். ஸோ அண்ணாமலையோடைய வெற்றி பெரிய அளவிற்கு பாஜக வளர வேண்டும் நினைப்பவர்கள் பலரும் இருப்பார்கள்.
இப்போ இது வந்துட்டு கண்டிப்பாக வளர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல ஸோ இந்த தேர்தல் வந்துட்டு எல்லா ஒரு ஆளும் தமிழகம் முழுதும் ஏன் இந்தியா முழுமைக்கும் இந்த வாக்கு என்னும் நாளையை வந்து எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள். பாஜக என்ன நிலைமையில் இருக்கின்றது இதை தெரிந்து கொள்வதற்காகவே. ஏன்னா இது இரண்டாம் இடமா, பல இடங்கள் வெற்றியை பெற இருக்குதா, இல்லை எப்போதும் போல நோட்டாதானா அப்படிங்கிறத இந்த ஒரு நிலைப்பாடில் தான் எல்லாருடைய பார்வையும் இருக்குது. தங்கள் கட்சி சார்ந்தவர்கள் வெற்றி பெறுவார்களா, இதெல்லாம் தாண்டி இந்த பார்வையில் தான் இன்று தமிழகம் மக்களுடைய பல மக்களுக்கும் பல அரசியல் கட்சிகளுக்கும் உள்ள அந்த பார்வை இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பாஜகவை பற்றி தான் நம்ம பேச இருக்கின்றோம். பாஜகவுக்கு இங்கு எப்படி 39 தொகுதியில் 39 தொகுதியும் அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இதில் நம்ம வந்துட்டு 39 தொகுதிங்கிறது இருந்தாலும் இதில் ஒரு குறிப்பிட்ட தொகுதியை நம்ம கணக்கில் எடுப்போம். ஸோ அங்கு எப்படியாக இருக்குது களம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த குறிப்பிட்ட தொகுதி என்னவாக இருக்கும், அவர்கள் வெற்றி பெறுவதற்கா, இல்லை வந்து இழுபறிக்கா, இல்லை வந்துட்டு அவர்கள் இரண்டாம் இடம் பெறுவதற்கு வாய்ப்புள்ள தொகுதியாவது இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 22 தொகுதியை நம் கண்ணில் பட்டது. ஸோ அந்த 22 தொகுதியை தான் நம்ம சொல்கிறோம் பாருங்கள். விழுப்புரம், கிருஷ்ணகிரி, நாகப்பட்டினம், திருச்சிராப்பள்ளி, சிதம்பரம், பெரம்பலூர், வேலூர், நீலகிரி, தென்சென்னை, தருமபுரி, தென்காசி, விருதுநகர், திருநெல்வேலி, தேனி, திருவள்ளூர், சிவகங்கை, அரக்கோணம், கன்னியாகுமரி, தஞ்சாவூர், ஆரணி, கோயம்புத்தூர், ராமநாதபுரம் இப்படியாக 22 தொகுதி வந்துட்டு நம்ம ஒரு கணக்கில் எடுத்தோம். ஸோ இந்த தொகுதியில் வந்துட்டு இரண்டாம் இடம் அந்த வகையில் வந்து அவர்கள் தங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கு வாய்ப்புள்ள ஒரு தொகுதியாக இருக்குது. சரி, இது இரண்டாம் இடத்திற்கு அப்படின்னா அப்போ மற்ற தொகுதியெல்லாம் வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ அது இங்கேயும் வரலாம், இல்லை வேறு எங்கும் செல்லலாம். ஸோ அது அந்த மற்ற தொகுதிகள் வந்துட்டு எப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆனால் நான் எடுத்த வரைக்கும் இந்த 22 தொகுதிகள். சரி, ஓகே. இந்த 22 தொகுதின்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றும், எப்படி அப்போ பாஜக உண்மையில் காலூன்றி விட்டது அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறீங்களா அப்படிங்கிறது. இது நாம் அறிந்திட்டு சொல்ல முடியாத ஒன்று தான். ஆனால் மக்கள் மனநிலை எப்படி இருக்குங்கிறது தெரியலை. ஆனால் இதில் இந்த 22 அப்படிங்கிற போது இதையும் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு 18 தொகுதியை மட்டும் தனியாக எடுக்கிறோம். இந்த 18 தொகுதியில் எப்படியாக கள நிலவரம் இருக்கும், அதாவது இழுபறி இல்லை இரண்டாம் இடம். ஸோ இதற்கான தொகுதிகள் என்னென்ன, அடுத்து இழுபறி இல்லை அது வெற்றியாக மாறுமா அப்படிங்கிற தொகுதி என்னென்ன, இல்லை இது வெற்றி பக்கத்திலே போயிருங்க அப்படிங்கிற இந்த 3 படிநிலையில் சில தொகுதிகளை 18 தொகுதிகளை நம்ம வந்துட்டு எடுத்திருக்கிறோம். சரி, ஓகே. இப்போ அதற்கு முன்னாடி நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வாக்கு சதவீதம் எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதில் யாருக்கு எத்தனை தொகுதிகள் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பலமான ஒரு கூட்டணின்னு சொல்லும்போது அப்போ இது நமக்கு 30-லிருந்து 35 இடம் கண்டிப்பாக இவர்கள் வெற்றி பெறக்கூடிய இடங்களாக தான் இருக்கின்றது அப்படிங்கிறது கணிக்கப்பட்டிருக்குது. அப்போ 30-லிருந்து 35 அப்படிங்கிறப்போ நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் நம்ம சொன்ன ஒரு விடயம்தான். ஸோ திமுக கூட்டணிக்கு 30-லிருந்து 35 இடம் வரும் அப்படிங்கிறத ஏற்கனவே சொன்னோம். ஸோ அதுவே தான் இங்கேயும் வந்துட்டு இப்பொழுதும் கன்வெர்ட் ஆகிருக்குது அப்படிங்கிறது பார்க்கப்படுது. இது ஜூன் 4ஆம் தேதி நமக்கான விடை தெரிந்துவிடும். நீங்கள் நாம் சொன்ன கருத்து சரிதானா அப்படிங்கிறது. அடுத்தது ஏடிஎம்கே கூட்டணி. இதனை பொறுத்த வரைக்கும் நாம் ஏற்கனவே சொன்ன விடயத்திலிருந்து சற்று இங்கு ஒரு சிக்கல் நிலவி இருக்குது. ஸோ அதில் என்னவா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 1-லிருந்து 5 இடம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது. ஸோ உண்மையிலே ஏடிஎம்கே கூட்டணி ஏன் இந்த 1-லிருந்து 5 இடம் அப்படிங்கிறதுங்கிற போது இங்கு பார்த்தீங்கன்னா வேட்பாளர்கள் அறியப்படாத முகங்கள் பலரும் நின்றதனாலையும் அதே நேரத்தில் கடைசி நேரத்தில் நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் தேர்தல் பரப்புரை வந்துட்டு ஒரு சுணக்கம் கண்ட ஒரு நிலையும் இங்கு வந்துட்டு ஒரு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கோ அப்படிங்கிறதும் பார்க்கப்படுது. ஸோ அது தேர்தலில் பிரதிபலித்திருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அடுத்து நாம் தமிழர். ஸோ நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் 39 தொகுதியிலையும் தனித்து களம் காணக்கூடிய ஒரு கட்சி அப்படிங்கிற போது இவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தை விட பல இடங்களில் வாக்கு சதவீதம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது கணிக்கப்பட்டிருக்குது. ஸோ இவர்கள் பெறக்கூடிய ஒவ்வொரு தொகுதியிலும் ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தில் தற்பொழுது எந்தெந்த தொகுதியில் இவர்கள் அதிகப்படியாக வாக்கு சதவீதம் பெறுகிறார்களோ அந்த தொகுதிகள் எப்படியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில இடங்களில் பாஜகவுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறதும் சில இடங்களில் திமுகவுக்கு சாதகமாகவும் இருக்குது அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய வேட்பாளரை பொறுத்து மாறக்கூடிய ஒரு நிலையும் இருக்குது. தமிழருக்கு போட்ட ஓட்டு நமக்கு வேஸ்ட்டு தானா அப்படின்னா இல்லை. ஏன்னா இங்கு யாராக இருந்தாலும் எந்த கட்சியை சார்ந்து இருந்தாலும், ஏன்னா கட்சி சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் அதிலிருந்து உடனடியாக வெளிவர முடியாது. அந்த கட்சியோடைய அந்த கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடியவர்கள் கூட நாம் தமிழர் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், நாம் தமிழர் களத்தில் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஆசை பெறக்கூடியவர்கள் பலரும் இருக்கிறார்கள். ஸோ நாம் களத்திலும் நாம் அதை தான் பார்த்தோம். அப்போ இங்கே நோட்டா அப்படிங்கிறத விட நோட்டாவுக்கு நம்ம அதற்கு ஓட்டு போடுவதை விட ஏன் நாம் தமிழருக்கு போடுவோம், அவர்களுடைய பலத்தை இங்கே வந்துட்டு பெரிய அளவுக்கு ஓட்டு சதவீதத்தை நம்ம காட்டுவோங்கிற அந்த எண்ணம் இன்று பல இளைஞர்கள் அவர்கள் சார்ந்த குடும்பத்தினர் ஸோ பெரிய அளவிற்கு மாற்றம் இருக்கும்போது அவர்கள் வந்துட்டு களத்தில் நிற்க வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் தான் இங்கு அனைத்து கட்சியிடமும் இருக்கக்கூடிய ஒன்று. அதான் தமிழ் சமூகத்திற்கும் நல்லது என்று இன்று எல்லோருமே நினைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும்போது அப்போ இங்கே வாக்கு சதவீதம் ஸோ இது யாருக்கும் வெற்றி சாதகமாகவும் இல்லை தோல்விக்கு சாதகமாகவும் இருந்தாலும் கூட இது நாளை மாறும். ஸோ அந்த மாற்றம் கண்டிப்பாக அது நாம் தமிழர்கள், தமிழ் சமூகத்திற்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால ஒரு மாற்றத்திற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாஜக. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னது தான், பாஜகவை பொறுத்த வரைக்கும் இங்கு வளர்ந்து விட்டதா? நம்மன் நம் மக்கள் அண்ணாமலை அவர்களுடைய வருகைக்கு பிறகு இந்த 3 வருடத்தில் என்ன கள நிலவரம், ஸோ அவருக்கு சாதகமாக இந்த கட்சி இங்கு பெரிய அளவிற்கு வளர்ந்திருக்குதா அப்படிங்கிறது, அண்ணாமலை அவர்கள் எப்படியாக இந்த கட்சியை அடுத்த கட்ட நகர்வுக்கு எடுத்து சென்றிருக்கிறார் அப்படிங்கிறத இன்றைய தமிழகம், இந்தியா முழுமைக்கும் வந்துட்டு தென் தமிழகத்தில், அது குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்துட்டு என்ன கள நிலவரங்கிறத தெரிந்து கொள்ளத்தான் ஆர்வமாக இருக்கிறார்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இங்கு வெற்றி பெறுவது இரண்டாம் பட்சம், ஆனால் ஓட்டு சதவீதம் ஸோ அதை பெற்று இங்கு ஒரு நிலையான அனைவருக்கும் ஒரு சிம்ம சொப்பனமான ஒரு பிரதான ஒரு கட்சியாக அமைய வேண்டும் என்கிற அந்த எண்ணம் தான், அந்த ஓட்டு சதவீதத்தை நோக்கி தான் வந்துட்டு அவர்களுடைய பயணம் இருக்குது. ஸோ வெற்றி வந்துவிட்டால் அது அவர்களுக்கு கிடைத்துள்ள மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ அந்த வகையில் நம்ம இதை வந்துட்டு பிரிக்கும்போது இந்த 18 தொகுதியை வந்துட்டு நம்ம பிரிக்கிறோம். அப்போ அதில் ஒரு 8 தொகுதி வந்து பார்த்திங்கன்னா இழுபறியாகவும் இருக்கலாம் அல்லது அது இரண்டாம் இடத்திற்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு 8 தொகுதியை நம்ம பார்த்துருக்குறோம். அதில் பார்த்திங்கன்னா ஆரணி தொகுதி, ஸோ பாமக வேட்பாளர் கணேஷ்குமார் அவர்கள் நிற்கக்கூடிய இந்த தொகுதி, ஸோ இது ஒரு இழுபறி அல்லது இரண்டாம் இடத்திற்கான ஒரு தொகுதியாக இருக்கின்றது. அடுத்து சிவகங்கை, இங்கு பாஜக வேட்பாளராக சின்னத்தில் நிற்கக்கூடிய தேவநாதன் யாதவ் அவர்கள், ஸோ இவர் வந்துட்டு இரண்டாம் இடம் அல்லது இது இழுபறிக்கான ஒரு தொகுதியாகவே இருக்குது. ஸோ ஏன் இழுபறி அப்படின்னு சொல்கிறோம்னா இது இங்கிட்டும் மாறலாம் இங்கிட்டும் மாறலாம், ஆனால் இரண்டாம் இடம் அப்படிங்கிறதுல உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு தொகுதி தான், அது வெற்றியாக கூட மாறலாம். ஸோ அதை நம்ம வந்து தெளிவுபடுத்திக் கொள்கிறோம். அடுத்து திருச்சிராப்பள்ளி. ஸோ இங்கே திருச்சிராப்பள்ளியில் நம்ம கணிக்கக்கூடிய ஒரு விடயம், இதை வந்துட்டு நம்ம இழுபறி அன்று வெற்றிக்கான தொகுதியாக கூட இதை வைக்க வேண்டிய ஒரு தொகுதியாகவும் நம்ம பார்க்குறோம். ஆனால் ஏன் இந்த இடத்துல வைத்திருக்கோங்கிறது, ஸோ அது ஏன்னா டிஎம்கே கோட்டை அப்படிங்கிறதான் திருச்சிராப்பள்ளி. அங்கு வந்துட்டு KN Nehru அவர்கள், பொய்யாமொழி அவர்கள், இப்படியான ஆளுமைகள் மினிஸ்டராக இருக்கக்கூடியவர்கள் உள்ள ஒரு தொகுதி திருச்சிராப்பள்ளி மாவட்டம். அப்படிங்கிற போது அந்த தொகுதி வந்துட்டு சுலபமாக வெற்றியை வந்து அடுத்தவர்களுக்கு விற்றுவிட மாட்டார்கள் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் அது கூட்டணிக்கு கொடுக்கப்பட்டதுனால அங்கு உள்ள நிர்வாகிகள் எந்த அளவிற்கு திமுக நிர்வாகிகள் வந்துட்டு ஆதரவாக இருந்தார்கள் அப்படிங்கிறது பல குழப்பம். ஸோ இது வந்துட்டு யாருக்கு சாதகமாக போகும்? அப்போ அவர்கள் வந்துட்டு ஏடிஎம்கே தேர்ந்தெடுப்பார்களா அப்படின்னா அது ஏடிஎம்கே தேர்ந்தெடுப்பதை விட ஸோ நமக்கு பிரதான எதிர்க்கட்சியாக ஏன் பாஜக வரக்கூடாது அப்படிங்கிற அந்த எண்ணமும், இன்னொன்று அங்குதான் இளைஞர்கள் வந்துட்டு நாம் தமிழர், ஸோ அதுவும் இருக்குது. அப்போ அங்கு வேட்பாளராக பாஜக கூட்டணி வேட்பாளராக அமமுக வேட்பாளர் சக்திவேல் அவர்கள் நிற்கிறார். ஸோ இது இழுபறி அல்லது இரண்டாம் நிலை, ஆனால் கரணம் தப்பினால் மரணம்ங்கிற மாதிரி வெற்றி ஆனாலும் ஆச்சரியப்படக்கூடிய தொகுதியாகத்தான் இந்த தொகுதி இருக்குது. ஆனால் நாம் இழுபறி என்று இரண்டாம் இட தொகுதிக்கு நம்ம வச்சிருக்கிறோம். அடுத்தது அரக்கோணம். இது பாமக வேட்பாளர், ஸோ அனைவராலும் அறியப்பட்ட பாலு அவர்கள் இங்கு வேட்பாளராக நிற்கிறார். ஸோ இந்த தொகுதி இதில் இழுபறி இரண்டாம் இடம் தொகுதியில் இந்த தொகுதியும் இருக்கின்றது. இது கரணம் தப்பினால் மரணம் தொகுதி தான் இந்த தொகுதியும் கூட.
அடுத்து இருக்கக்கூடியது விருதுநகர். ஸோ இது ராதிகா சரத்குமார் அவர்கள் நிற்கக்கூடிய தொகுதி. ஸோ இங்கு தேமுதிக விஜயபாஸ்கரன் நிற்கிறாங்க. ஸோ அப்போ இங்கு வந்து பார்த்திங்கன்னா மும்முனை போட்டிகள் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி இது. விஜயபாஸ்கரனுக்கு இது இங்கு வந்துட்டு திரு விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு ஸோ அந்த மக்கள் விஜய் பிரபாகரனுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கின்றது. ஏன்னா ராதிகா அவர்கள் அங்கு வேட்பாளர் நிறுத்தும் போது ராதிகா அவர்களை நோக்கி உங்கள் ஏன் தேவையற்ற வேலையை இங்கு ஏன் நீங்கள் வந்து நின்றீங்கன்னு கேள்வி கேட்ட விடயங்கள்லாம் இருக்குது. அப்போ இது வந்துட்டு ஒரு இழுபறி அந்த இரண்டாம் நிலைக்கான ஒரு தொகுதியாக தான் இந்த விருதுநகர் தொகுதி இருக்குது. இது டிஎம்கேக்கு வாய்ப்பா இல்லை ஏடிஎம்கே வாய்ப்பாங்கிற ஒரு தொகுதியாகவும், அதே நேரத்தில் ராதிகா கரணம் தப்பினால் மரணம்ங்கிற மாதிரி தான் இந்த தொகுதியும். அடுத்து இருக்கக்கூடியது கிருஷ்ணகிரி. ஸோ கிருஷ்ணகிரியை பொறுத்த வரைக்கும் பாஜக வேட்பாளர் நரசிம்ஹன் நிற்கிறாங்க. ஸோ இந்த தொகுதி வந்துட்டு எப்படி கணித்தோம் அப்படிங்கிறது ஒரு விடயம் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் இது ஒரு இழுபறிக்கு அல்லது இரண்டாம் நிலைக்கான ஒரு தொகுதியாக தான் இந்த தொகுதியும் இருக்கின்றது. அடுத்து நம்ம பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இரண்டு தொகுதி இந்த இடத்தில் நிற்பது உண்மையிலேயே இங்கு களம் என்னவா இருக்குங்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய பார்வையை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வேலூர் தொகுதி. ஸோ வேலூரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஏசி சண்முகம் அவர்கள் வந்துட்டு அங்கே பாஜக வேட்பாளராக நிற்கிறார். ஸோ அங்கு வந்துட்டு இது வெற்றி பெறக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்க வேண்டும். ஏனால் அங்கு சிட்டிங் எம்பியாகவும் அவர் இருக்கின்றார். அப்போ வெற்றி பெற வேண்டுமே அப்படின்னா இங்கு வந்துட்டு ஒரு இழுபறி நிலையில் தான் இருக்கின்றது. அது இரண்டாம் நிலையாக இருக்கலாம், இழுபறி, அது கரணம் தப்பினால் மரணம் அப்படிங்கிற வெற்றிக்கான ஒரு வாய்ப்பாகவும் அமையலாம். ஆனால் நாம் இழுபறியில் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்தது பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஏ ராஜா அவர்கள், அனைவராலும் அறியப்பட்ட ஒரு முகம், நீலகிரி தொகுதி. ஸோ அங்கு முன்னாள் மாநில தலைவரும் தற்போதைய எம்பிமான எல் முருகன் அவர்கள் வேட்பாளர் நிற்கிறார். ஏடிஎம்கே சார்ந்த ஒரு நல்ல வேட்பாளர் நிற்கிறார். ஸோ அப்படிங்கிற போது அங்கு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் ஏ ராஜா அவர்கள் ஏற்கனவே அங்கு அறியப்பட்ட ஒரு முகம் என்பதனால் இது வெற்றிக்கான ஒரு தொகுதியா அப்படிங்கிறது ஒரு சந்தேக நிலையில் இது ஒரு இழுபறி அல்லது இரண்டாம் இடத்திற்கான ஒரு தொகுதியாக இருக்குது. அதே நேரத்தில் கரணம் தப்பினால் மரணம் தொகுதியில் தான் இந்த தொகுதியும் இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா இது எல்முருகன் என்றதனால் இந்த தொகுதி வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பேஸ் வேல்யூ, ஸ்டார் வேல்யூ இருக்கிறதுனால அங்கு உள்ள மக்கள் ஸோ அந்த ஸ்டார் அப்படிங்கிறது எல்முருகனால் கிடைத்தது அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்தால் இங்கும் மாறலாம். ஸோ இந்த மாதிரி தான் இந்த 8 தொகுதியில் இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இழுபறி இல்லை இது வெற்றியாக கூட மாறலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு 8 தொகுதியில் நாம் கணக்கில் எடுத்திருக்கின்றோம். ஸோ இதை வந்துட்டு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு ஆச்சரியமூட்டும் பல விடயங்கள் இங்கு மறைந்திருக்கின்றது. அதில் பார்த்தீங்கன்னா முதன்மையாக திருவள்ளூர் தொகுதி. ஸோ பால கணபதி அவர்கள் வந்துட்டு பாஜக வேட்பாளர் அங்கு நிற்கிறார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸிலிருந்து சசிகாந்த் ஆனந்த் நிற்கிறார்கள். ஸோ இங்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேசிய கட்சிகள் இரண்டும் வந்துட்டு ஒன்று ஒன்று நேரடியாக மோதக்கூடிய ஒரு தொகுதியாக இது இருக்குது. இது வந்துட்டு இழுபறி அன்று வெற்றிக்கான தொகுதியாக ஏன் பார்க்கப்படுதுன்னா, ஸோ இது ஒரு தேசிய கட்சி இரண்டுமே நேரடியாக சந்திக்கும் போது கூட்டணி பலங்கள் ரெண்டு கட்சிக்குமே இங்கே இருக்கிறதுனால ஸோ இது இழுபறியாக கூட அமையலாம், இல்லை வெற்றிக்கான ஒரு தொகுதியாக இந்த திருவள்ளூர் தொகுதி இருக்குது. ஸோ எதிர்பார்ப்போம் என்னவாக இருக்கணும், இல்லை இரண்டாம் இடமாங்கிறது எதிர்பார்ப்போம். அடுத்து அனைவராலும் எதிர்பார்க்கக்கூடிய அதே காங்கிரஸும் பாஜகவும் தேசிய கட்சி இரண்டும், அதாவது இந்தியாவின் தென்கோடி கடைசி எல்லை தொகுதி, இல்லை அப்படி சொல்வதை விட நாம் இப்படி சொல்வோமே, இந்தியாவின் முதல் தொகுதி கன்னியாகுமரி. ஸோ இது தேசிய கட்சியில் ரெண்டும் நேரடியாக மோதிக்கொண்டிருக்கக்கூடிய பல காலங்களாக தேசிய கட்சிக்கான ஒரு தொகுதியாக இருக்கக்கூடிய இந்த கன்னியாகுமரி தொகுதி, இது வந்து ராதாகிருஷ்ணன் அவர்களும் விஜய் வசந்த் அவர்களும் களத்தில் நிற்கிறார்கள். இங்கு யாருக்கு வெற்றி அப்படிங்கிறது இதுவரைக்கும் கணிக்க முடியாத ஒரு சூழல் தான் இருந்து கொண்டே இருக்கின்றது. வந்துட்டு இழுபறி அப்படி இல்லையில் வெற்றி அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இரண்டு பேருக்குமே அவ்வளவு ஒரு ஃபைட்டு நடந்துகிட்டு இருக்கு. ஸோ கணிக்க முடியாத ஒரு தொகுதியாக இந்த தொகுதி இருக்கின்றது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தன் கவர்னர் பதவியே ராஜினாமா பண்ணிட்டு மக்கள் பணி அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுனால தமிழிசை சவுந்தரராஜன் தென் சென்னை தொகுதி வந்துட்டு அனைவராலும் அந்த ஸ்டார் வெளியோட பார்க்கக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்குது. அங்கு ஏற்கனவே சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய தமிழிசை தங்கப்பாண்டியன், ஸோ அவர் அங்கு களப்பணி செய்து கொண்டிருக்கிறார். அவர் வந்துட்டு இந்த வெள்ள நிவாரணம் தொடர்பான அவருடைய செயல்பாடு இது எல்லாமே வந்துட்டு இங்கு ஒரு நிலைப்பாடு இருந்தாலும், ஸோ இந்த ஸ்டார் வெளியூர் கொடுக்கும்போது இந்த தமிழிசை சவுந்தரராஜன், தமிழிசை தங்கப்பாண்டியன் இந்த இரண்டு பேருக்குமான இந்த போட்டி வந்துட்டு பெரிய அளவிற்கு, ஏன்னா இங்கே நாம் தமிழர் இது இங்கேயும் வந்துட்டு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க இருக்கிறாங்க. ஸோ அப்படிங்கிற போது இந்த தொகுதியில் எப்படியாக இது ஒரு இழுபறி தொகுதியாகவே இங்கு இருக்குது. கரணம் தப்புனால் மரணம் மாதிரி தான். ஸோ ரெண்டு பக்கம் எங்கே வேண்டுமானாலும் இது போகலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெற்றிக்கான தொகுதியாகவே சொல்லலாம். ஆனால் அது வந்துட்டு இழுபறிக்கான தொகுதியாக தான் நம்ம வச்சிருக்கிறோம் பெரம்பலூர் தொகுதி. காரணம் என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய டிஎம்கே வேட்பாளர் சாதனை பொறுத்து இந்த பெரம்பலூர் தொகுதியில் பாரிவேந்தர் அவர்கள் பாஜக சின்னத்தில் நிற்கிறார். ஏற்கனவே அவர் வந்து சிட்டிங் எம்பியாகவும் இருக்கக்கூடியவர் தான். இப்போ இந்த தொகுதி வந்துட்டு இழுபறி. ஸோ ஆனால் இது வெற்றிக்கான படியில் போகுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்குது. அடுத்து தென்காசி. ஏன்னா இங்கே எந்த பத்திரிகையாளர்களுமே வந்துட்டு இந்த தென்காசி தொகுதியை வந்துட்டு பாஜகவுக்கு சாதகமான தொகுதிங்கிற ஒரு பட்டியலை இது வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் கொண்டு வரலை. ஆனால் நம்மை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது இந்த தென்காசி தொகுதி ஸோ இது பாஜகவுக்கு சாதகமாக அமையுமோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அங்கு உள்ளது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஜக வேட்பாளராக தாமரை சின்னத்தில் ஜான் பாண்டியன் அவர்களும் அதிமுக வேட்பாளராக இரட்டலில் கிருஷ்ணசாமி அவர்களும் நேரடி களம் காணக்கூடிய ஒரு தொகுதி. ஏற்கனவே இரண்டு பேருமே பாஜக கூட்டணியில் பாஜக மோடிஜி அவர்களை வலுப்படுத்தப்பட்ட ரெண்டு பேருமே இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எதிர் எதிர் திசையில் இருப்பதனால இன்னும் இது வந்துட்டு கிருஷ்ணசாமிக்கு சில பலவீனமாகவும் ஜான் பாண்டியனுக்கு அது பலமாகவும் அமையக்கூடியதாக இருக்குது. ஏன்னா சொல் மாறாதவர் அப்படிங்கிற ஒரு செயல்பாடில் இது ஜான் பாண்டியனுக்கு சாதகமாக இந்த தொகுதி அமையுமா, இதில் கடைசியில் டிஎம்கே வேட்பாளர் ஸ்கோர் செய்து விடுவாரா அப்படிங்கிற அந்த நிலைப்பாடும் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு இழுபறி இல்லை, கரணந்தப்பனால் மரணம் வெற்றியாகவும் இருக்கலாம், இரண்டாம் இடமாக இருக்கலாம். ஆனால் இழுபறி தொகுதிகளை நம்ம தென்காசியை வைத்திருக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேனி. இது வந்து வெற்றி பெறும் தொகுதியாக தான் நாம் ஏற்கனவே கணிச்சிருந்தோம். ஸோ குருவும் சிஷியமும் நேரடியாக மோதிக்கொள்ளக்கூடிய ஒரு தொகுதியாக நம்ம ஒரு பதிவே நம்ம எடிட் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் வந்துட்டு தேர்தல் ஆணையம் கட்டுப்பட்டதுனால ஸோ நம்ம அந்த பதிவை நம்ம பதிவிட முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. ஸோ அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தினகரனுக்கு வாய்ப்புள்ள ஒரு தொகுதி அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டாலும், ஆனால் டிஎம்கே வேட்பாளராக தங்க தமிழ்ச்செல்வன் அந்த அளவிற்கு சுலபமாக வெற்றியை அவர் வந்துட்டு தினகரன் கொடுக்க வாய்ப்பு இல்லை. ஏனால் அங்கு அவர் மண்ணின் மைந்தர், ஸோ எல்லாராலும் அறியப்பட்ட ஒரு முகம் அவரும் இருக்கிறார். அப்படிங்கிற போது இங்கே தினகரனா தங்க தமிழ்ச்செல்வனா இது ரெண்டு பேரும் ஒரே கம்யூனிட்டிங்கிற போது இங்கு கணிக்க முடியாத ஒரு இழுபறி தொகுதியாகவே இப்போ மாறி இருக்கிறது தேர்தலுக்கு அப்புறம் அப்படிங்கிறது. அடுத்து எல்லோரும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த கோயம்புத்தூர் ராமநாதபுரம் தொகுதி. ஸோ இது என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கு ஒரு அமைதி புரட்சி, அதுதான் இங்கு பலருக்கும் வந்துட்டு ஒரு பெரிய அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்குது. ஏன்னா இங்கே விட்டமின் வந்துட்டு பெரிய அளவிற்கு வேலை பார்க்கவில்லை. இது ஒரு அமைதி புரட்சியாகவே இருக்குது, மும்முனை போட்டியாகவே இருக்குது. ஒரு பக்கம் பாஜக வேட்பாளர் மாநில தலைவர் அண்ணாமலை இருக்கிறார், அதனாலேயே இது ஒரு ஸ்டார் வேல்யூ கொடுக்கப்படுது. இந்தியா முழுமைக்கும் இந்த தொகுதி என்னவாக இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்குது. இங்கு அவரை எதிர்த்து நிற்கக்கூடிய டிஎம்கே வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்கள், அடுத்து ஏடிஎம்கே வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் எப்படியும் வந்துட்டு வெற்றியை எளிதாக கொடுக்க மாட்டார்கள். ஏன்னா டிஎம்கேல வந்துட்டு கம்யூனிஸ்ட் தொகுதியாக இருந்ததே அண்ணாமலையை எதிர்க்க வேண்டுங்கிற நேரடியாக டிஎம்கே களம் காணக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்குது. ஸோ இப்படியாக இந்த மும்முனை போட்டியில் ஸோ இது யாருக்கு சாதகமாக அமைய போகுது அப்படிங்கிறதுல பலவித குழப்ப நிலை இன்னும் நிலவி கொண்டே இருக்குது. ஆனால் அமைதி புரட்சி இங்கு எப்படி வேண்டுமானால் மாறலாம். அது மும்முனையில் இழுபறியான ஒரு தொகுதி, ஆனால் வெற்றிக்கான ஒரு தொகுதியாக மாறுவதற்கு வாய்ப்புள்ள ஒரு தொகுதியாகவும் இந்த தொகுதி இருக்குது. ஆனால் நாம் இழுபறியில் வைத்திருக்கிறோம். அடுத்தது ராமநாதபுரம். ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா OPS அவர்கள் அனைவராலும் அறியப்பட்ட ஒரு ஸ்டார் வேல்யூ. இன்றைக்கி எல்லோருமே இந்த 39 தொகுதியில் எந்த தொகுதி ஸ்டார் தொகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராமநாதபுரம் தொகுதி மட்டும்தான் அப்படிங்கிறதான் பலராலும் அறியப்பட்ட ஒரு தொகுதி. ஏன்னா இது வந்துட்டு யார் எதிர்பார்க்கிறார்களோ இல்லையோ, ஏடிஎம்கே நிர்வாகிகள் எல்லோருமே இந்த தொகுதியை நோக்கி தான் அவர்கள் பார்வை இருக்குது. OPS அவர்களுக்கு எப்படியாக இந்த தொகுதி வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்க போகுது அப்படிங்கிறது. ஸோ இங்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த இந்த சிட்டிங் எம்பிஆர் நவாஸ்கனி அவர்கள் டிஎம்கே கூட்டணியிலிருந்து நிற்கக்கூடிய ஒரு வேட்பாளர், அனைவரும் அறியப்பட்ட ஒரு வேட்பாளர். அடுத்து OPS அவர்கள். இதில் ஸோ ஏடிஎம்கே வேட்பாளர் ஜெயபெருமாள் அவர்கள் நின்றார்கள். ஆனால் ஜெயபெருமாள் அவர்களுக்கு வந்துட்டு இங்கு வந்துட்டு எந்த அளவிற்கு நிர்வாகிகள், ஏடிஎம்கே நிர்வாகிகள் வந்துட்டு அவர்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க அப்படிங்கிறத கடைசி ஒரு 3 நாள் ஒரு குழப்ப நிலை, அவரே வந்துட்டு ஏமாற்றத்துடன் சென்றதாகத்தான் பல இடங்களில் வந்துட்டு பார்க்கப்பட்டது. ஸோ அப்படியாக இருக்கையில் இது OPS சாதகமாக இருக்கா அப்படின்னா, இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு நம்ம பதிவு பண்ணியிருந்தோம், OPS அவர்களுக்கு வெற்றி உறுதியானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு பண்ணியிருந்தோம். அது தொடர்பாக எவ்வளவெல்லாம் நாம் பிரச்சனைகளாம் சந்தித்தோம் என்று நானும் அது தொடர்பாக பதிவு பண்ணியிருக்கிறேன். ஸோ அப்போ அந்த நான் என்ன அங்கே சொன்னனோ அது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆன ஒரு தொகுதியாக தான் இந்த ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி இருக்குது. அதில் எல்லளவும் வந்துட்டு மாறவில்லை அப்படிங்கிறது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த தொகுதி வந்துட்டு இன்னும் கணிக்க முடியாத ஃபைட்டு டப்பட்டு. இந்த ரெண்டு பேரில் யார் வெற்றி பெற்றாலும் அது பெரியவர்களுக்கு ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்பில்லை அப்படிங்கிற கணிக்கப்பட்ட ஒரு தொகுதியாக தான் இது, இழுபறி தொகுதியாக தான் இந்த தொகுதி இருக்குது. ஸோ வெற்றி யாருக்கு வேண்டுமானாலும் அமையலாம் அப்படிங்கிறதான் இந்த தொகுதி. அப்போ இந்த 8 தொகுதி சொல்லியாச்சு. அப்போ வெற்றி பெறக்கூடிய தொகுதி எதுதான் ஏன்னா பலரும் நினைக்கலாம். அப்போ வெற்றியை பக்கத்தில் அருகில் இருக்கக்கூடிய தொகுதியாக 2 தொகுதி கணிக்கப்பட்டிருக்குது. அதில் ஒன்று திருநெல்வேலி. ஸோ திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரன் அவர்கள், ஸோ அவர் சோலோவாக அந்த இடத்தில் வந்து தன் வெற்றியை தன்வசப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது. அடுத்தது தருமபுரி. இங்கு வந்துட்டு சௌமியா அன்புமணி அவர்கள் வந்துட்டு பாமக வேட்பாளர் அங்கே நிற்கிறார். ஸோ இவரும் வந்துட்டு அந்த வெற்றியை தன்வசப்படுத்தப்பட்ட ஒரு தொகுதியாக தான் இந்த தொகுதியும் இருக்கின்றது. அப்போ இந்த 2 தொகுதியும் வந்து வெற்றி அப்படிங்கிறனாலும் அது வந்துட்டு களம் வேறு மாதிரி இழுபறியில் போனாலும் ஆச்சரியப்படுகிறார்கள். ஆனால் நம்மை பொறுத்த வரைக்கும் இது வெற்றிக்கு அருகில் அப்படிங்கிறது தான் இந்த 2 தொகுதியை வைத்திருக்கின்றோம். இப்படியாகத்தான் நம்ம வந்துட்டு இந்த கள நிலவரம் இருக்குது. ஆனால் இதுதானா அப்படின்னா இதில் வந்துட்டு என்ன நீங்கள் சொல்கிறீங்க, இதில் இந்தந்த தொகுதிகள் நீங்கள் விட்டுட்டீங்க, இங்கு வந்துட்டு பாஜக கூட்டணிக்கு வந்துட்டு நல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் எந்த தொகுதின்னு சொல்லுங்கள். இல்லை நீங்கள் சொன்னது தப்பு, முதல்ல அது வந்துட்டு ஏடிஎம்கேக்கு டிஎம்கேக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் அதை வந்து வெற்றி தொகுதிங்கிறீங்க, இழுபறி தொகுதிங்கிறீங்க, கண்டிப்பாக வந்துட்டு அங்கே வந்துட்டு இவர்கள் 2 பேரும் போட்டி தான் அங்கே இருக்குது, பாஜக அங்கே இடமே இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் அதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ நாம் தமிழருடைய செயல்பாடு எப்படியாக இருக்க போகுது என்னமா, அது பெரிய, அது வந்துட்டு எப்போதுமே நாம் தமிழருங்கிற அந்த கட்சி வந்துட்டு மழுங்கடிக்கப்படக்கூடாது, அது தொடர்ந்து பயணிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில். ஸோ நாம் தமிழருடைய அவர்களுடைய அடுத்தடுத்த நகர்வு எப்படி இருக்கு அப்படின்னா நம்மளுடைய கனவு என்னென்னா, இப்போ நாம் தமிழருக்கான ஒரு அடையாளம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள். ஸோ தமிழ் தேசியம் அப்படிங்கிற போது இங்கு வந்துட்டு வேட்பாளர்கள் வந்துட்டு எல்லோருமே தொடர்ந்து ஒரே வேட்பாளர் நிற்கப்படவில்லை. ஸோ மாற்றி மாற்றி தான் வேட்பாளர்கள். அப்போ ஒரு முகம், ஒரு தெளிவான இந்த முகம்தான் அந்த தொகுதி அப்படிங்கிறது இல்லாத ஒரு நிலையில் அப்போ இது வந்துட்டு நாம் தமிழர் அப்படிங்கிற அந்த ஒரு கட்சிக்கான ஒரு கட்சிக்கான ஓட்டாகத்தான் இங்கே கன்வெர்ட் ஆகுது, தனி மனிதனுக்கான ஓட்டாக இது கன்வெர்ட் ஆகாத போது அப்போ நாம் தமிழர்கள் என்ன பண்ண வேண்டும், எந்தெந்த தொகுதிகள் நமக்கான ஓட்டு சதவீதம் வந்து கூடியிருக்குது, அங்கு நம்மளை எதிர்பார்க்கிறார்கள் அப்படிங்கிறத அது ஒரு பட்டியல் எடுத்து அந்த தொகுதியில் இன்னும் அதிகமான களப்பணி செய்தால் அவர்கள் வெற்றிக்கான தொகுதியாக அந்த தொகுதிகள் அடுத்தடுத்த காலங்களில் சட்டமன்றத்தில் மாற்றுவதற்கான ஒரு சூழல் உருவாகலாம். அதனை அடுத்த களங்களில் அதனை வந்துட்டு செய்வார்கள் என்று நம்புவோம். ஸோ இப்படியாக தான் இங்கு கள நிலவரம் இருக்குது. இங்கு அரசியல் வேறு மாதிரி எப்படியோ போய்கொண்டு இருக்கின்றது. இன்றைக்கு வந்துட்டு இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து 7 கட்டமாக நடந்தாலும் இங்கு பலவித அரசியல் சூழல் இருக்குது, பல விவாதங்கள்லாம் நடந்தாலும், ஆனால் நம் முதல் கட்ட தேர்தல் நடந்து முடிந்து விட்டது. ஆனால் அது எப்படியாக களம் இருக்குங்கிறத அடுத்தடுத்து நமக்கு வந்துட்டு மென்ஷன் மீடியாக்கெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக நமக்கு பல விடயங்கள் கொடுக்க இருக்கிறாங்க. நம்ம அதிலே ஒரு தெளிவு நமக்கு கிடைச்சிரும். ஆனால் எல்லாமே சரிதானா அப்படிங்கிறது, அதில் நாம் சொன்னது எந்த அளவிற்கு வந்துட்டு சரியாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்துட்டு ஜூன் 4ஆம் தேதி பார்ப்போம். ஸோ உங்களுடைய ஆதரவு என்றும் எதிர்பார்த்து, ஸோ நீங்கள் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், ஸோ ஷேர் பண்ணுங்கள் உறவுகளை. நன்றி, வணக்கம்.